எல்லோருக்கும் என்னுடைய உளமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த இனிய விழாவிற்கு என்னை அழைத்த என்னுடைய அன்பு மகன் ஏழுமலைக்கும் மருமகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். மகளிரை போற்றுவோம். பெண்கள் இல்லாமல் வாழ்க்கையும் கிடையாது, யாருக்கும் ஜென்மமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் மனசை ரொம்ப வேதனைப்படுத்துது. பாண்டிச்சேரியில் நடந்த விஷயமாக இருந்தாலும் சரி, திருப்பூரில் நடந்த விஷயமாக இருந்தாலும் சரி, சிறிது நாட்களுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் நடந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த மாதிரி நடக்காமல் நம்மை பெற்றவள் தாய், நம்முடன் பிறந்தவள் தாய், நமக்கு மனைவியாக வாய்த்தவள் தாய், மகளாக வாய்த்தவள் தாய், தங்கையாக, தமக்கையாக, இப்படி மொத்தமாக சக்தியின் உருவமாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். அந்த பெண்களை பாராட்டி இங்கே வந்து சாதனையாளர் விருது கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பெண் சாதனையாளர்கள் இன்று நேற்று அல்ல. சிவகங்கை அரண்மனை மேலே லார்ட் டி காட்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார், ஆங்கிலேய துரை. அந்த மன்னரை கூப்பிட்டு அவர் வந்து, நீங்கள் ரொம்ப நாளாக எங்களுக்கு வரி கட்டலை, அது கட்டலை, இது கட்டலை அப்படின்ட்டு ஆங்கிலத்திலேயே பேசிக்கிட்டு இருக்கார். சிவகங்கை மன்னர் முத்தோடுகநாத பெரிய அவர் முழிக்கிறாரு. இவர் முழிக்கிறத பார்த்து அந்த வெள்ளைக்கார துரைக்கு வந்து கிண்டல் கேலி, என்னுடைய பாஷை உனக்கு தெரியல, உன்னை திணற வச்சுட்டேன். இப்போ மன்னர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்காக மரியாதைக்காக வெளியில் நின்று கொண்டிருந்த வேலு நாச்சியார் உள்ளே பூந்து, எங்களை அண்டி பிழைக்க வந்த நீங்கள் தான் எங்களுடைய மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் மொழியை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வேலு நாச்சியார் அவர்கள் கண்ணா பின்னான்னு அந்த ஆளை இங்கிலீஷ்லேயே விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. அந்த ஆள் திடுக்கிட்டு போய் எந்திரிக்கிறான். உனக்கு உன்னுடைய மொழி ஆங்கிலம் மட்டும்தானே தெரியும், இப்போ நான் சொன்னதையே வந்து மலையாளத்தில் சொல்கிறேன் பார், கன்னடத்தில் சொல்கிறேன் பார், தெலுங்கில் சொல்கிறேன் பார், உருதுவில் சொல்கிறேன் பார் அப்படின்னு ஒரு ஒரு மொழியாக பேச பேச அவன் மிரண்டு போய் நிற்கிறான். இதே உருது மொழி புலமைதான் வெள்ளையர்களை எதிர்த்து போராடுவதற்கு ஹைதர் அலியினுடைய உதவியை பெறுவதற்கு வேலுநாச்சியாருக்கு உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு.
அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க வடக்கை உயர்த்தி பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஜான்சி ராணி தான் வந்து ஒரு பெரிய இது அப்படின்னு சொல்லுவாங்க. வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி யாருமே பேசுறதில்ல. தமிழகம் சரித்திரத்தில் தாழ்த்தப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தென்னகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னும் பல சாதனைகளை புரிந்து தமிழகத்தின் தென்னகத்தின் பெருமையை உயர்த்த வேண்டும் அப்படின்னு நான் மனமாற ஆசைப்படுறேன். பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் சரி. சாதனையாளர்கள் எத்தனை பேர், எவ்வளோ பேருக்கு இப்போ வேலுநாச்சியார் தெரியும்? தெரிஞ்சவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். ஆக்னஸ் யாருன்னு தெரியல. அன்னை தெரசா அப்படின்னா தெரியுமா? ஆ பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியுது. அதாவது அவர்களுடைய இயற்பெயரே மற்றவர்களுக்கு தெரியாமல் அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் தெரியக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய சாதனை இருந்திருக்கிறது. பொறுமையின் சிகரமாக இருந்திருக்கிறார் அந்த அம்மையார். அதனால தான் அவங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாங்க, செயின்ட். கல்கத்தாவுக்கு அவங்க வந்து செட்டில் ஆகி எல்லாருக்கும் உதவி பண்ணணுன்ற எண்ணத்தில் வந்து அவங்க வந்து சின்ன வயசுலேயே இங்கே வந்து செட்டில் ஆகி இருந்தாலும் ஒரு பெரிய ரவுடி அந்த அம்மா அவனுடைய கையில் வந்து காரி எச்சல துப்பியிருக்கான். அவங்க அவங்களுடைய அங்கில தொடச்சிக்கிட்டு நீங்கள் கொடுத்ததை எனக்கு வச்சுக்கிறேன், ஏழைங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கையை நீட்டினாங்க. அதற்கு பிறகு அதே ஆளுக்கு உடம்பு முடியாமல் போனப்போ இதே அம்மா போய் பார்த்துருக்குறாங்க. அதே ஆள் சொல்லியிருக்கிறான், அன்னைக்கு உங்களை வெறும் நீங்கள் மதம் மாற்றுறதுக்கு வந்திருக்கிறவங்க நினச்சி நான் உங்கள் கையில் காரி துப்புனேன். இன்றைக்கி எனக்கு முடியாமலே இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பார்க்குறீங்க, உங்கள் உருவத்தில் நான் கல்கத்தா காளியை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பெண்களுடைய பெருமைகளை பற்றி சொல்லணும்னா எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னாக்க, பெண்களை மதியுங்கள், பெண்கள் பேச்சை கேளுங்கள். நல்லதாக இருந்தால் எல்லா விஷயத்துலையும் வாங்கி கொடுன்னு டெய்லி ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறவன்ட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது நடக்காது. கணவன் சொல்வதை மனைவி கேட்க வேண்டும், மனைவி சொல்வதை கணவன் கேட்க வேண்டும். அப்போ தான் சிவமும் சக்தியும் சேர்ந்தால் போல் வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது குடும்பம்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க ஒரு வெந்நீர் குளியல் மாதிரி. வெந்நீர் ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றிக்கிட்டீங்கன்னாலும் மேலே வெந்து போயிடும், ரொம்ப ஜில்லுன்னு ஊற்றிக்கிட்டீங்கன்னாலும் குளிர ஆரம்பிச்சிடும். அதனால் கணவன் சூடாக இருந்தால் மனைவி குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், அப்போ தான் பதமாக இருக்கும் குடும்பம். மனைவி சூடாக இருந்தால் கணவன் குளிர்ச்சியாக இருக்கணும். அவங்களும் சூடாக இருந்தால் இவங்களும் சூடாக இருந்தாங்கனாக்கா அது சரியாக வராது. அதனால் பெண்களை மதியுங்கள், பெண்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுங்கள், ஆண்களுடைய வாழ்க்கையையும் பெண்களும் முன்னேற்றுங்கள். இந்த விழாவிற்கு என்னை அழைத்ததற்கு மறுபடியும் நான் நன்றி கூறுகிறேன். பெண்கள் வாழ்க, சக்தி வாழ்க, சக்தியின் மூலமாக சிவமும் வாழ்க என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளிகள் அப்படி ஆச்சுனாக்க நாம் எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள் தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். தெரியாது அப்படிங்கிறதுனால தான் குழந்தைக்கு வந்து ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா அறிவு வர ஆரம்பிக்கும். எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து கடைசியில் பார்க்க போனீங்கன்னாக்க நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படின்னு சொல்கிற மாதிரி முதல்ல நரைக்கும், அப்புறம் கண்ணுக்கு முன்னாடி திரை விழுவும், அதுக்கப்புறம் வயசாகும், அதுக்கப்புறம் வியாதி வரும், அதுக்கப்புறம் மொத்தமாக போயிட வேண்டியதுதான். இதுதான் வாழ்க்கை. இதனால தான் புத்தன் வந்து தன்னுடைய பெரிய அரண்மனை வாழ்க்கையை துறந்து வெளியில் வந்தான். ஸோ இது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போ பொன்னாடை போர்த்துவது தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த காசை குழந்தைகளுக்காக செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இந்த விழாவிற்கு வந்ததற்காக எனக்கு பொன்னாடை போர்த்துவதை விட இந்த விழாவை நடத்துகின்ற ஐயா அவர்களுக்கு போத்துறது தான் பெரிய விஷயம்.
இருக்கலாம். ட்ரீம் ட்ரஸ்ட் உதயகுமார் சார் அவர்கள் ஆனர் பண்ணக்கூடிய பொன்னான தருணம் இது. விருந்தினர்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறோம். பிளஸிங்ஸோட நிகழ்ச்சியை நம்ம சீரும் சிறப்பா. கலைமதி மேம் நம்ம கூட இருக்காங்க.
உற்சாகமான பெண்மணி. அஹ் இது இந்த கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
So congratulations Kalaivaani ma'am, thank you. இந்த மாதிரி நிறைய நிறைய மகளிருக்கு குழந்தைகளுக்கு உதவிகள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நாகராணி அம்மா நம்ம கூட இருக்காங்க. ஸ்ரீதேவி அருணா அளவுக்கு கமான் எவ்ரிவன் ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். தன்யா வெரோனி மேம் அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக தன்யா வெரோனி வளர்மதி அவர்கள் பி ரெடி ஸ்டேஜ் கிட்ட வந்துடலாம்.
கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Deputy director, retired deputy director of education. கைத்தட்டல் கொடுத்தலாமா? காஞ்சனா தேவி பூந்தம் மற்றும் ஜெயந்தி அவர்கள் வந்துடலாம். எல்லாரும் மேடைக்கு வந்துருங்க, மேடைக்கு வாங்க. Yes, congratulations for receiving award from D J பாடல் கூட இருக்காங்க. அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. நான்சி மேம் அடுத்ததாக, மிஸ்ஸஸ் சாந்தி மேம் நம்ம கூட அடுத்ததாக.